அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. இந்த விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல வெற்றிகளையும் குவிக்கப் போகிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சும்மா ஜென்ரலாக விபரீத ராஜயோகம் கும்பராசிக்கு அப்படிங்கிறது இல்லாமல் அது எப்படி என்ன செய்யணும், யார் யாருக்கெல்லாம் பலிக்கும், என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காமல் நீங்கள் என்னோட புது சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கும்பராசி நேர்களே, சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், அவிட்டம் 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஜென்மசனி, ஒரு சைடு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான், எட்டாம் வீட்டில் கேது, நாலாம் வீட்டில் குரு பகவான். இப்படிதான் கோச்சாரம் இருக்கு. இதுல அதிகமான பாதிப்புகளை சனி பகவான் கொடுத்துட்டு இருப்பார். இந்த அதிகமான பாதிப்புகளை அடையிறோங்கிறத தாண்டி ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு, ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டே இருப்பார். நீங்க என்னதான் சரியா போனாலுமே ஃபேமிலியில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். காரணம் என்னன்னு சொல்லவே முடியாது. நீங்க தப்பு செய்ய மாட்டீங்க, நீங்க எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் இருந்தால் கூட வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வரும். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி டெய்லி உட்காந்து யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு சரி பண்ணிடலாம், நாளைக்கு சரி பண்ணிடலாம்னு நினச்சா கூட பண்ணவே முடியாது. எட்டில் கேது, யோசிக்காத ஒரு முடிவை போய் நீங்கள் செயல்படுத்துவீங்க. நல்லா நிதானமாக உட்காந்து யோசிச்சு நாளைக்கு இப்படி செயல்படுத்தணும் செய்யணும்னு நினைக்கிற நீங்கள் சடனாக ஒரு முடிவெடுத்து அதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் அதை செஞ்சு கட்டு வந்துடுவீங்க. ஏன் இதை மாதிரி நம்ம செஞ்சோம், நம்மளுக்கே இப்படி தோணுச்சுங்கிறது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே தோணும். அப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நாளில் குரு, தாயை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக வரும். நம்ம அம்மா எப்படி நம்மளை வளர்த்தாங்க, நம்ம அம்மாவுக்கு நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, நம்ம அம்மாவை நம்ம இவ்வளோ தூரம் மிஸ் பண்ணுறோங்கிற மனதிற்குள் ஒரு கேள்விகள் அதிகமாக ஓடத் தொடங்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது நீங்கள் 100 கோவிலுக்கு போய் வணங்குறதும் சரி, உங்கள் அம்மாவை நினச்சி ப்ரே பண்ணுறதும் சரி, உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். பொருளாதாரம் ஒரு மந்த நிலையாகவே இருக்கும். நல்ல கையில் தாராளமாக பணம் புழங்கின உங்களுக்கு சடனாக பணம் அப்படிங்கிறது ஒரு வித்தையை காட்டும், மாயாஜாலத்தை காட்டும். ஏன் இப்படியெல்லாம் நம்மளுக்கு நடக்குது, நம்ம என்ன தப்பு செஞ்சோங்கிற ரியலைசேஷன் உங்களால் பண்ணவே முடியாது.
நீங்கள் எந்த அளவுக்கு நொந்து போய் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தளத்துக்கு ரெண்டு சைடு அடி மாதிரி நீங்கள் எந்த சைடு திரும்பினாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நீங்கள் கடக ராசி இல்லை கன்னி ராசியை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப டஃப்பு தான். சில பெண்கள், கும்பராசி சில பெண்கள் சில பேரை நம்பி ஏமாந்துடுவாங்க. அவங்களோட நம்பிக்கை உங்களை அழ வைக்கும், ஃபீல் பண்ண வைக்கும், வருத்தப்பட வைக்கும், வேதனைப்பட வைக்கும், பெயின் அப்படிங்கிறத கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் லைஃப்பில் எந்த பெயினை அனுபவிச்சிருக்கீங்களோ இல்லையோ, நம்பிக்கை துரோகங்கிற பெயினை ஒவ்வொரு கும்பராசி நேர்களும் கண்டிப்பாக பெண்கள் அனுபவிப்பீர்கள். காரணம், அந்த அளவுக்கு வலி வேதனைகள் உங்களை சுற்றி இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலேருந்து வீட்டிலேருந்து எல்லாருமே உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படியே புரிஞ்சவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. இதிலிருந்து ஒரு விமோச்சனம், ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் எப்போ சார் ஏற்படும்? நம்ம எப்போ சார் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போங்கிறவங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் ஒரு மருந்தாக இருக்கும். அடிப்பட்டவனுக்கு ஒரு மருந்து போல இந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக மருந்தா அமையும். என்ன மாதிரி மருந்தா அமையும் அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. குரு பகவான் அப்படிங்கிறவரோட சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் இணைகிறார். சுக்கிரன் அப்படிங்கிறது மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். அப்ப ஆண்டுக்கு ஒரு முறை அவர் ரிஷபராசியில் வந்து அமர்கிறார். அவர் மட்டும் அமரலைங்க, அவரோட சூரிய பகவானும் சேர்ந்து அமர்கிறார். ஸோ இந்த 19/5/2024 மாலை 6 மணி முதல் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு ஏற்பட போகிறது. இந்த கும்பராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்த எந்த ஒரு சங்கடங்களுக்கும் ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த விபரீத ராஜயோகம் உருவாகப் போகிறது. விபரீத ராஜயோகம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். உங்களுக்கு கடன் ஒரு 10 லட்ச ரூபா இருக்கு. அந்த கடனை மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா 10,000 ரூபா இஎம்ஐயில் அடைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு சேவிங்ஸ் மூலியமா ஒரு 1 லட்ச ரூபா கடன் அடைக்கிறீங்க பாருங்க, அது விபரீத ராஜயோகம். உங்களுக்கு மேரேஜே நடக்கலை, நீங்களும் எவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்கீங்க. சரி, மேரேஜ் நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டி பரவாயில்லைங்கிற மனநிலையில் இருக்க நீங்கள் திடீர்னு ஒரு பொண்ணு அமையும், ஒரு 3 மாசத்துல மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நடக்குது பாருங்க, இது விபரீத ராஜயோகம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒருத்தங்களை லவ் பண்ணுறீங்க, அந்த லவ் சக்ஸஸ் ஆகலை. சரி, நம்ம வாழ்க்கையில் லவ் சக்ஸஸ் ஆகலை, பேரண்ட்ஸும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, திருமணம் எப்படி அமையுமோ, நம்மள்ட்ட இவ்வளோ சேவிங்ஸு இல்லை, மேரேஜ் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் திடீர்னு ஒரு மணமகன் வந்து, இல்லை நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம், மேரேஜ் மட்டும் பண்ணால் போதும், இந்த குறிப்பிட்ட நாளில் மேரேஜ் பண்ணிடலான்னு சொல்லி பேசும்போது உங்களுக்கும் அவருக்கும் ஒரு மனநிலை உருவாகுது பாருங்க, இது விபரீத ராஜயோகம்.
உங்களுடைய ஃபினான்ஸுங்கிறத தாண்டி வேலை வாய்ப்பு, நீங்கள் நிறைய இடத்துல வேலை பார்க்குறீங்க, அந்த வேலை திருப்தி இல்லை, மேலதிகாரி உங்களை வேணும்ட்டே டார்ச்சர் பண்ணுறாங்க, நீங்கள் இந்த இடத்த விட்டு வேலையை விட்டு போனால் போதும், உங்களோட டேலண்ட்டு வெளில வரக்கூடாது, உங்களுடைய தெரிஞ்ச சில விஷயங்கள் வெளியில் வரக்கூடாது, நீங்கள் பெஸ்ட்டுன்னு வெளில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு உங்களை அமுக்குறாங்க பாருங்கள், வேலையில் ப்ரெஷர் கொடுக்குறாங்க பாருங்கள், மைண்ட் அளவில் உங்களை வந்து ஜாம் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் மாறி சடனாக ஒரு ஹாப்பியான ஃபீல் ஆகுது பாருங்கள். இது விபரீத ராஜயோகம். நீங்கள் ஒரு படிப்பு படிக்கணும், அது இந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கான பணம் திடீர்னு சாங்ஷன் ஆகுது பாருங்கள், அது விபரீத ராஜயோகம். வெளிநாடு போய் படிக்க முடியுமா? முடியாது. நம்ம உள்நாட்டிலே இந்த கோர்ஸ் படிக்கலாங்கும் போது திடீர்னு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது பாருங்கள், அது விபரீத ராஜயோகம். உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் இல்லை உங்களுக்கும் உங்கள் கணவருக்கோ ஒத்தே போல் ஏதோ ஒரு பேருக்கு வாழ்கிறீங்க, குழந்தைக்காக வாழ்கிறீங்க, வெளி வட்டாரத்துக்காக வாழ்கிறீங்க, சமுதாயத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சரி, அதாவது சொல்லி வச்சு உட்கார்ந்து பேசி ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாமல் அப்படியே சைமல்டேனியஸாக ஒரு சிரிச்சுக்கிட்டே அப்படியே போகும் பாருங்கள் லைஃபு. இது கூட விபரீத ராஜயோகம் தான். இன்னமும் ஒரு விபரீத ராஜயோகம் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதிரி விபரீத ராஜயோகம் ஒருத்தர் இருவருக்கு தான் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கேரியரில் இருப்பீங்க, அதாவது நீங்கள் ஒரு சமையல்காரராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கீங்க, நீங்கள் கோவில் தர்மகர்த்தாவாக இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது சடனாக உங்கள் பதவி மாறும். நீங்கள் வீட்டில் சும்மா 55 வயசுக்கு உட்காந்துட்டு இருப்பீங்க, கூப்பிட்டு இல்லைங்க நீங்கள் தாங்க நாளையிலேருந்து கோவில் தர்மகர்த்தா. நீங்கள் வந்து படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருப்பீங்க, திடீர்னு என் கம்பெனியில் நீ தான் மேனேஜராக இருக்கணும் பார்த்துக்கோ, உனக்கு நான் ஏதோ ஒரு சேலரி போட்டு தரேன். திடீர்னு நீங்கள் உங்களுடைய லைஃபு டோட்டலாக பாசிட்டிவாக மாறுது பாருங்க, அதுதாங்க விபரீத ராஜயோகம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர், திடீர்னு ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து உங்களுடைய மனதில் சந்தோஷத்தை உருவாக்கி உங்களுடைய சிந்தனைகள், இப்போ நீங்கள் நைட்டு சினிமா தான் பார்க்கணுங்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டா தான் பிடிக்குங்கிற விஷயத்தில் அதை ஒத்து போகாத கூட உங்களோட ட்ராவல் பண்ணியிருக்கலாம். எல்லாமே ஒத்து போகிற மாதிரி ஒரு மனுஷன் உங்க கூட வந்தாங்கன்னா அதுதான் விபரீத ராஜயோகம். இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்காம உங்க கூட ட்ராவல் பண்ணுறது தான் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இப்போ என்ன மெயினாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ராவாக குரு சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதனால் பண வருவாய் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த மறைமுக சட்ட சிக்கல்கள், இப்போ ஒருத்தவங்க உங்களை மிரட்டுறாங்க, ரொம்ப அடிபணிய வைக்கிறாங்க, உங்களை தேவையில்லாத பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப பயமுறுத்துறாங்க அப்படின்னா அது மாறும். இதெல்லாம் தாங்க விபரீத ராஜயோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த விபரீத ராஜயோகத்தில் லாஸ்ட் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, உங்களோட பெற்றோர்கள் ஃபேமிலி எல்லாம் ஒன்றா வெளில போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, உங்களுடைய வெளிநாட்டில் உள்ளவங்களுடைய இந்தியா கனவுகள் நிறைவேறணும், ஒரு இடம் விற்கணும், ஒரு கோர்ட்டு கேஸ் முடியணும், பிரச்சனைகள் எல்லாம் முடியணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இது எல்லாமே இந்த விபரீத ராஜயோகத்தில் வருங்க. கண்டிப்பாக இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.